வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம் இன்று இடம்பெற்றிருக்கிறது. தாய்மாரின் கண்ணீருக்கு பதில் தருவதாக கூறிய புதிய ஜனாதிபதியும் தங்களை ஏமாற்றிவிட்டார் என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கவலை தெரிவிக்கிறார்கள். 1988ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ் 2017ஆம் ஆண்டின் 17வது இலக்க புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மாகாண சபை தேர்தல்கள் திருத்த சட்டத்தை ரத்து செய்வதன் மூலம் நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடுப்பகுதியில் நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே ஓய்வு பெற இருக்கின்ற நிலையில் இலங்கை ராணுவத்தின் 25வது தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ பதவியேற்க இருக்கிறார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை சேகரிக்கும் பணிகளை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது முன்னெடுத்து வருகிறது. அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள தூய்மையான இலங்கை வேலை திட்டம் எதிர்வரும் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு பாடசாலை பருவ நாட்கள் எண்ணிக்கை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கம் 210 நாட்களுக்கு பாடசாலைகளை நடாத்தினாலும் வருடத்துக்கு பாடசாலை நாட்களை அடுத்த வருடம் 181 நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்திருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டிருக்கிறார். பல வருடங்களாக கைவிடப்பட்டுள்ள அரசாங்கத்தின் அரிசி ஆலைகளின் களஞ்சிய சாலைகளை மீண்டும் பயன்பாட்டுக்காக தயார்படுத்துமாறு வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காராவின் சகோதரர் திசர நாணயக்காராவுக்கு பணம் வழங்கிய வேறு எவரேனும் இருப்பின் அது தொடர்பில் தகவல் வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் தொழில் வல்லுநர்களுக்கு பாராளுமன்ற அணுகல் பொதுவானதாக இருப்பது போல் இலங்கையின் பௌத்த ஆலய அமைப்பில் திவடன நிலைமை மற்றும் பஸ்நாயக்க நிலைமை பதவிகளும் எந்தொரு குடிமகனுக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்று ஜாதிக பரிபோகிக பெரமுன JPP தலைவர் அசல சம்பத் தெரிவித்திருக்கிறார்.
கண்டி பன்விலை பிரதேசத்தில் சாராய தவறணை ஒன்று புதிதாக ஆரம்பிக்கப்படுவதற்கு தமது எதிர்ப்பை தெரிவித்து இதில் மகா சங்கத்தினர் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்து அஸ்கிரிய பீட மாநாயக்க தேரரிடம் சர்வமத தலைவர்கள் மகஜர் ஒன்றை கையளித்திருக்கிறார்கள். மறைந்த இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் அஞ்சலி செலுத்தியுள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டரின் மறைவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருக்கிறார். போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் 8000க்கு அதிகமானோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை 750 வழித்தடத்தில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்த தனியார் பேருந்து உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மகேஸ்வரன் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகத்துக்கு அறிவித்திருக்கிறார். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை அண்மித்த பகுதியில் கட்டிடம் ஒன்றில் பணியாற்றிக் கொண்டிருந்த மூவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார்கள். மட்டக்குழி சமுத்திரபுர பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நேற்று பிற்பகல் புகுந்த சிலர் அங்கிருந்த நபரை கடத்தி சென்று தாக்கி கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகாயமடைந்த நிலையில் வாழைத்தோட்ட பகுதியில் விட்டு சென்றுள்ளதாக மட்டக்குளிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். பாணாந்துறை மாலமுல்ல கொக்கொட்டுவ பிரித்தில் போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக பனைமரங்களை வெட்டியவர்கள் மீது நேற்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வருட இறுதியில் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக செல்லும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இலங்கையில் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 350 காட்டு யானைகள் உயிரிழந்திருப்பதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய செய்திகளில் இலங்கையிடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு சேவை புத்தாண்டு முதல் மீண்டும் தொடங்கப்படுகிறது. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் 5000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததற்கு காரணமான யூனியன் கார்பைட் ஆலையில் கடந்த 40 ஆண்டுகளாக கிடக்கும் நச்சுக்கழிவுகளை அகற்றும் பணி தற்போது தொடங்கியுள்ளது. பொங்கலுக்கு முன்னதாகவே மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் 56 IPS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். 7 IPS அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் அளிக்கப்பட்டுள்ளது. பௌத்தறிவு இல்லாமல் IPS படித்தாலும் பிரயோசனம் கிடையாது என்று திராவிடர் கழக தலைவர் வீரமணி தெரிவித்திருக்கிறார். தனியார் வங்கிகளில் பணியாளர்கள் வேலையை விட்டு செல்வது 25% அதிகரித்துள்ளது. இதனால் வங்கி செயல்பாடுகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பீகாரில் அரசு பணியாளர் தேர்வு கமிஷன் நடத்திய தேர்வின் வினாத்தாள் கசிந்ததால் மறுதேர்வு நடத்தும்படி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் அமைப்பினர் முதல்வரின் இல்லத்தை முற்றுகையிட முயன்றார்கள். அப்போது அவர்கள் மீது தடியடி நடத்தி தண்ணீரை பீச்சி அடித்து போலீசார் விரட்டி அடித்தார்கள்.
திருவள்ளுவரின் திருக்குறளில் உள்ள அதிகாரங்களை துணையாக கொண்டு எதேச்ச அதிகாரத்தை வெல்லுவோம் என்று முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார். தூத்துக்குடியில் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பெங்களூரில் 10 நாட்கள் நடந்த மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழாவில் புத்தக வியாபாரிகள், பதிப்பாளர்கள், பத்திரிகையாளர்கள் விழாவுக்கு வருகை தந்தோர் என்று அனைவரும் ஒரே குடும்பமாக இருந்தார்கள். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் 48வது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் YMC மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக 3 IPS பெண்கள் கொண்ட சிறப்பு குழு விசாரணையை தொடங்கியுள்ளது. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து விழுப்புரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நான் முதல்வன் திட்டத்தால் ஜப்பானுக்கு சென்ற பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு அந்த நாட்டிலே பெரும் ஊதியத்தில் வேலையும் பிரபல பல்கலைக்கழகத்தில் கல்வி உதவித்தொகையுடன் மேற்படிப்புக்கான வாய்ப்பும் கிடைத்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் சுமார் 250 கிலோமீட்டர் தூரம் தொடர்ந்து அடியில் சக்கரங்களுக்கு நடுவே பயணம் செய்திருக்கிறார் இளைஞர் ஒருவர். இதனை கண்டவர்கள் அதிர்ச்சி அடைந்து அவரை பாதுகாப்பாக மீட்டு தொடர்ந்து அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார்கள். ஜபல்பூர் வருவதற்கு தொடர்ந்து பிரியாண சீட்டு வாங்க பணம் இல்லாததால் இவ்வாறு தான் வந்ததாக அந்த நபர் தெரிவித்திருக்கிறார். மலையாள நடிகர் திலீப் சங்கர், அவருக்கு வயது 54, திருவனந்தபுரத்தில் உள்ள ஹோட்டல் அறையில் தங்கியிருந்த போது மர்மமான முறையில் மரணமடைந்த சம்பவம் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ராமேஸ்வரத்தில் இருந்து நேற்று முன்தினம் 300க்கு குறைவான விசைப்படகுகளில் 1500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றதாகவும், மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் கச்சதீவு அருகே நடுக்கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு 3 ரோந்து கப்பல்களில் வந்த இலங்கை கடற்படையினர் மீன்பிடிக்க விடாமல் ராமேஸ்வரம் மீனவர்களை விரட்டியதாகவும், இதன் காரணமாக மீனவர்கள் கடலில் வீசிய வலைகளை அவசர அவசரமாக வெட்டி எடுத்துக்கொண்டு கரை திரும்பியதாக ராமேஸ்வர மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கல்வி நிறுவனங்களுக்கு புத்தாண்டு தொடர் விடுமுறை விடப்பட்டதனால் சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று அதிகாலை 5 மணியளவில் சுவாமிக்கு 1,00,008 வடைமாலை சாத்துப்படி அலங்காரம் நடைபெற்றது. சபரிமலை மகரவிளக்கு கால பூசைகளுக்காக சபரிமலை நடை இன்று மாலை திறக்கப்படுகிறது. ஈரோடு அருகே 51 ஆண்டுகளாக பின்பற்றப்படும் தேர்தல் நடைமுறைகளின் அடிப்படையில் ஜனநாயக முறைப்படி கோவில் அறங்காவலர்கள் தேர்வு செய்யப்பட்டது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. உலகின் ஒட்டுமொத்த தங்க இருப்பில் இந்திய பெண்களிடம் இருக்கும் தங்கம் மட்டம் 11% என்று தரவுகள் தெரிவிக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் 7,150 ரூபாவுக்கும் சவரன் 57,200 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 100.
காசாவின் வடக்கில் முற்றுகையிடப்பட்ட பெட்கோனன் நகரத்தைச் சேர்ந்த எஞ்சியிருக்கும் குடியிருப்பாளர்கள் உடனடியாக வெளியேறும்படி இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகுவுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதால் தற்காலிக பிரதமர் பொறுப்பேற்றுள்ளார். இஸ்ரேலிய படையினரால் கைது செய்யப்பட்ட காசா மருத்துவமனையின் இயக்குநர் தடுப்பு முகாம் என கருதப்படும் இஸ்ரேலின் சர்ச்சைக்குரிய ராணுவ முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் மூன்றாவது முறையாக விசாரணைக்காக வரும்படி விடுக்கப்பட்ட அழைப்பாணைக்கு இணங்க மறுத்திருக்கிறார். சீனாவில் ஊழல் வழக்குகளில் கைதானவர்களை அடைக்கும் வகையில் 200க்கும் மேற்பட்ட சிறைச்சாலைகளை சீன அரசு கட்டமைத்திருக்கிறது. சிங்கப்பூருக்கும் சீனாவுக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக உடன்பாட்டின் கீழ் புதிய அம்சங்கள் நாளை முதல் நடப்புக்கு வருகிறது. அஜர்பைஜான் பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் தனது தவறை ரஷ்யா மூடி மறைக்க முயன்றதாக அஜர்பைஜான் அதிபர் இல்கம் அலிஜெவ் குற்றம் சாட்டியிருக்கிறார். H-1B நுழைவு இசைவு விசா திட்டத்துக்கு அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தற்போது ஆதரவு தெரிவித்திருக்கிறார். விசா திட்டத்துக்கு ஆதரவாக போரிடவும் தயார் என்று தொழிலதிபர் எலான் மஸ்க் தெரிவித்த நிலையில் விசா திட்டத்துக்கு ட்ரம்ப் தனது ஆதரவை தற்போது தெரிவித்திருக்கிறார். பென்சில்வேனியாவில் நச்சுவாயுவை சுவாசித்ததால் பிரபல கனடா நடிகை டேல் கார்டன் மூச்சு திணறி பலியாகி போனார். மணிக்கு 450 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் உலகின் அதிவேக தொடருந்தை சீனா நேற்று அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது. எத்தியோப்பியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குறைந்தது 60 பேர் உயிரிழந்து போனார்கள். கிறிஸ்துமஸ் முடிந்துவிட்டது. விலை கொடுத்து வாங்கிய கிறிஸ்துமஸ் மரத்தை என்ன செய்யலாம் என்று எண்ணுகிறீர்களா? அமெரிக்காவில் சிலர் அவற்றை ஆடுகளுக்கு உணவாக கொடுக்கிறார்கள். இது இயற்கையாக பயிரிடப்பட்ட மரங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காணாமல் போன நாய் வீட்டின் அழைப்பு மணியை அடித்தது கண்டு அமெரிக்காவில் குடும்பத்தார் சிலர் மகிழ்ந்தார்கள். இனி விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறுகிறது. பாகிஸ்தானை வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முதன்முறையாக முன்னேறியிருக்கிறது. இந்திய அணியின் இளம் வீரர்களில் ஒருவரான நிதிஷ்குமார் ரெட்டியின் தந்தையை இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கர் பாராட்டியிருக்கிறார். கிங் கோப்பைக்காக சீனாவின் சென்சென் நகரில் நேற்று முன்தினம் நடந்த சர்வதேச பேட்மிண்டன் ஓபன் அரையிறுதிப் போட்டியில் சீனாவின் கி சியானிடம் இந்தியாவின் லக்ஷயா சென் தோல்வியை தழுவினார். போட்டியில் வென்ற சீன வீரர் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 305 ரூபாய் 42 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 13 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 292 ரூபாய் 85 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 46 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 324 ரூபாய் 78 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 79 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 368 ரூபாய் 62 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 58 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 203 ரூபாய் 48 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 41 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.